வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் இஸ்ரோவின் செய்திகள் இஸ்ரோவின் எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் இன்று மாலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதென திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பங்கேற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மக்களின் கவனத்தை திசை திருப்பவே வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் எதிராக திமுக செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இனி விரிவான செய்திகள் இஸ்ரோவின் சி எம் எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் இன்று மாலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் விண்வெளி மையத்திலிருந்து மாலை மணி ஐந்து இருபத்தாறுக்கு இது விண்ணில் செலுத்தப்பட்டது Five, four, three, two, one, zero. S200 motors ignited. Plus five seconds. We have a magnificent lift-off. The LVM3 M5 CMS03 mission in the air. The simultaneous thrusting plus of the twin S200 normal. motors is indeed a sight to behold. அதிக எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளை புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இஸ்ரோ விண்ணில் செலுத்தியுள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஜிசாட் ஒரு செயற்கைக்கோளை இந்தியா ஏவிச்சு அந்த ஜிசாட் ஏழு தான் வந்து கடற்படைக்கு தேவையான தகவல் தொடர்பு வசதியை செஞ்சு கொடுத்தது ஒவ்வொரு செயற்கைக்கோளுக்கும் ஒரு ஆயுள் இருக்கும் அது மாதிரி அந்த ஜிசாட் ஏழுனுடைய ஆயுள் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை அதனால அதுக்கு வந்து ஒரு மாற்று வேணும் பதிலி வேணும் அப்படிதான் வந்து இந்த சிஎம்எஸ் மூன்றை வந்து இப்போ ஏவிருக்காங்க இந்தியாவினுடைய கடற்படைக்கு தேவையான தகவல் தொழில்நுட்ப வலை தொடர்பை அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த எல்விஎம் மூன்று ஐந்தாவது பிஷன் அதாவது எல்விஎம் த்ரீ ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா இந்த மிஷனுடைய சிறப்பு என்னன்னா நாலாயிரம் டன் தான் எடுத்துகிட்டு போக முடியும் ஆனால் அதில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் எடை வந்து நாலாயிரத்தி நானூறு கிலோ நானூறு கிலோ அதிகம் எடை அதிகமாக இருந்தாலும் ஒரு புதிய நுட்பத்தை பயன்படுத்தி யுக்தியை பயன்படுத்தி இஸ்ரோ வந்து இந்த செயற்கைக்கோளை வந்து ஏவுறாங்க தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதென திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் முடிவு செய்துள்ளன இன்று சென்னையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற பல்வேறு கட்சித் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இப்பிரச்சினை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வெளிவராத நிலையில் இப்பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதன் காரணமாக தேர்தல் ஆணையம் இப்பணிகளை கைவிட வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது தேர்தல் ஆணையம் இந்த கருத்துக்களை ஏற்காததால் உச்சநீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த கூட்டத்தில் திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் பங்கேற்றன அஇஅதிமுக பிஜேபி பாமக தாவேக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்கவில்லை இதற்கிடையே மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாத முதலமைச்சர் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளுக்கு எதிராக இக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது ஏன் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மழை வெள்ள பாதிப்பு ஊழல் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினை போன்றவற்றிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப செயல்களில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார் இதனை புரிந்து கொண்ட பல கட்சிகள் இக்கூட்டத்தை புறக்கணித்துள்ளதாகவும் தோல்வி பயத்தில் உள்ள கட்சிகள் மட்டுமே கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் இதுபோன்ற பிரச்சினைகளில் கவனம் செலுத்தாமல் மக்களின் குறைகளை களைய முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார் அரசு தொடக்க பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க திமுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாநிலம் முழுவதும் கல்வித்துறை அதிகாரிகள் இதுகுறித்து ஆய்வினை மேற்கொள்ள வேண்டுமென்று கேட்டுக் கொண்டுள்ளார் பள்ளி கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறைவான மாணவர்கள் உள்ள பள்ளிகளை ஒருங்கிணைப்பது போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு ராமதாசு திமுக அரசை கேட்டுக் கொண்டுள்ளார் வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இன்று காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு மியான்மர் கடலோரப் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது இது வடக்கு வடகிழக்கு திசையில் மியான்மர் மற்றும் வங்கதேச கடற்கரையை ஒட்டி நகரக்கூடும் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் அதற்கடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசான முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வகுப்பினரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பொதுவாக வறண்ட வாயிலும் ஒரிரு இடங்களில் லேசான மழைக்கும் வாய்ப்புள்ளது பாரத ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக திருப்பூரில் நாளை ஒற்றுமை பேரணி நடைபெற உள்ளதாக மாவட்ட இளையோர் அலுவலர் திரு ஜோயல் பிரபாகர் கூறியுள்ளார் இன்று திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் ஒரு தனி போர்ட்டல் இருக்கு அந்த போர்ட்டலில் குவிஸ்ஸு ரீல்ஸ் காம்படிஷனு எஸ்ஏ காம்படிஷன் இந்த மாதிரி மூணு காம்படிஷன்ஸ் வந்து இளையவர்களுக்காக இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு காம்படிஷன்ஸு டிஜிட்டலில் ஆன்லைன் காம்படிஷன்ஸ் வச்சுருந்தாங்க அது அக்டோபர் ஆறாம் தேதி யூனியன் மினிஸ்டர் டாக்டர் மான்சிக் மாண்டாவியா டிஜிட்டலாக அவர் லான்ச் பண்ணார் அதுக்கப்புறம் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னிலேருந்து நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து யூனிட்டி மார்ச் அதாவது ஒரு பேரணி இப்போ இருந்த யூத்துக்கு வந்து அந்த யூனிட்டி அந்த ஒற்றுமையை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அது பற்றி அண்ட் அதே மாதிரி அவரோட பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு கூட ஒரு ரேலி முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ரேலி பண்ணுறதுக்கு நாங்கள் இந்தியா ஃபுல்லாகவே பிளான் பண்ணோம் திருப்பூரில் வந்து நவம்பர் மூணாம் தேதி நம்ம தீரன் சின்னமலை காலேஜ்லேருந்து மங்களம் போலீஸ் ஸ்டேஷன் அரௌண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் ரேலி பண்ண போகிறோம் அதுதான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் சார் மாவட்ட செய்திகள் திருவள்ளூர் மாவட்டம் அயனம்பாக்கம் கிராமத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்த இரண்டு குழந்தைகளின் பெற்றோருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவியை தமிழக அரசு அறிவித்துள்ளது சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியினை மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று தொடங்கி வைத்தார் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று ஆய்வு மேற்கொண்டார் மதுரை மாவட்டத்தில் பரிதிமார் கலைஞர் நினைவு தினத்தை முன்னிட்டு விளாச்சேரி கிராமத்தில் உள்ள அண்ணாரது திருவுருவச் சிலைக்கு ஆட்சியர் திரு பிரவீன்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நாளையும் நாளை மறுநாளும் வீடுகளுக்கே சென்று பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கூறியுள்ளாா் விளையாட்டுச் செய்திகள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ஹோபாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஒவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தாறு ரன் எடுத்தது நூற்று எண்பத்தேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்த இந்தியா பதினெட்டு புள்ளி மூன்று ஒவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி எட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது வாஷிங்டன் சுந்தர் அதிரடியாக ஆடி இருபத்து மூன்று பந்துகளில் நாற்பத்து ஒன்பது ரன் குவித்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இதுவரை இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இறுதி ஆட்டம் மழையினால் தாமதமாக தொடங்கியது நவி மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை இருபத்தைந்து ஒவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தோரு ரன் எடுத்துள்ளது மீண்டும் இஸ்ரோவின் சிஎம்எஸ் எம் எஸ் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் இன்று மாலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வதென திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் பங்கேற்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மக்களின் கவனத்தை திசை திருப்பவே வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளுக்கு எதிராக திமுக செயல்படுவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது நிறைவடைகிறது